திரு விஸ்வநாதன் அவர்கள் கையோட அவருக்கு நம்ம பாலு அவர்களுக்கு பண்ணுறது பாலுவுக்கு கூட எவ்வளோ சந்தோஷம். பாலு, உன்னை எப்படி இப்போ சொல்கிறது? தம்பின்னு சொல்கிறதா பையனுன்னு சொல்கிறதா? பேரனை பேரனை பார்த்தீங்களா? என்ன நாங்கள் அந்த கிழவையா? அப்போ நானும் ஜானகி ரெண்டு பேரும் ரொம்ப கிழவி பாட்டிகள். ஏம்மா அவரை வந்து பேரனா சொல்லணுமா? இருக்கட்டுமே, இன்னும் ந நூறாண்டு வாழ்க்கை அவர். நல்ல ஒரு எல்லா குரல் இருக்க எல்லா குரலை எல்லாம் கொடுத்துட்டாங்க அவர். அப்படிப்பட்ட ஒரு பாலுக்கு ரொம்ப சந்தோஷமா இன்றைக்கி தான் ஒரு ஃபுல் சந்தோஷமாக இருக்குது. ஒரு கலைஞர், நான் ஒரு கலை கலைவாணி கையால் அவர் விருது வாங்குறது அது ரொம்ப சந்தோஷம். யார் கொடுத்தாலும் அவ்வளோ சந்தோஷம் இருக்காது. ஆனால் நான் இல்லை, இந்த இசை அப்படி இசை உலகத்தில் அந்த மாதிரி ஒரு அன்பு வச்சுருக்காங்க ஒவ்வொருத்தர் மேலே. அவங்க துணைவியார் சாவித்ரி அம்மா அவருக்கேற்ற மனைவி. அப்படி ஒரு நல்ல ஒரு குடும்பம், நல்ல குடும்பம், நல்லதொரு குடும்பம் சொல்லியிருக்காரு விஸ்வ சவுந்தரராஜன் அவர்கள். அந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பம். அவருக்கு ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் கொடுத்து அந்த கடவுள் காப்பாற்றணும் நான் விரும்புகிறேன். வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். போன வருஷம் வர பெரியவங்களெல்லாம் மேடையில் இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் சாஷ்டாங்க தண்ட பிரமாணம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது சாஷ்டாங்கமாக உட்கார்ந்தா எழுந்துக்கிறது கஷ்டமாக போச்சு. அதனால் எல்லோருக்கும் இங்கேருந்து கால் தொட்டு கும்பிடுகிறேன், என் ஒய்ஃப் தவிர. சின்னவங்களுக்கு ஆசீர்வாதம், பெரியவங்களுக்கு நமஸ்காரம். போன வருஷம் ஹைதராபாத்தில் சுசீலா அம்மா வந்து ஜானகி அம்மாவுக்கு இந்த அவார்டு கொடுத்தாங்க. நானும் என் தங்கச்சியும் கல்பனாவும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேர் பாடினா எல்லா மொழிகளில் இருந்த பாட்டுக்கள் அந்த மேடையில் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணோம். அன்றைக்கி நிறைய பேருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம், வியப்பாக இருக்கலாம். மூத்தவங்க ஜாம்பவானுங்க எத்தனை பேர் இருக்கும்போது அடுத்த அவார்டு பாலசுப்ரமணியத்துக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு கூட அந்த ஐயம் இருக்குது. ஆனால் எனக்கு இப்போ தான் காரணம் தெரிஞ்சிச்சு. அம்மாவுக்கு நாலஞ்சு குழந்தைங்க இருக்கும்போது சின்ன குழந்தை மேலே தான் ரொம்ப அன்பு ஜாஸ்தியாக இருப்பாங்க. அது தவிர யாரை விட நாம் பெரியவன், ஒருவேளை சைஸில் இருக்கலாம் தவிர விஷயத்தில் ரொம்ப சின்னவன் நான். இவங்கெல்லாம் ஜாம்பவான் பீஷ்மர்கள். இவங்களெல்லாம் நான் பார்ப்பேன்னு கூட கனவுல கூட நினச்சது கிடையாது. அவங்களோட சேர்ந்து இந்த தொழிலில் நானும் ஒரு சின்ன கூட்டாளியாக இருந்தது. இது கடவுளுடைய அனுகிரகம், என் தாய் தந்தையாரோட அனுகிரகம். இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் எல்லா மொழியிலையும் எனக்கு முதல் முதலாக இசை பிச்சை போட்ட அந்த மகான்கள் எல்லாருக்கும் நான் வணங்குகிறேன்.
நான் முதல் தெலுங்குல பாட்டு பாடினது டாக்டர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்களும் சுசீலா அம்மா அவர்களும் இன்னொருத்தர் ஒரு மேடை பாடகர் ரகுராமையா அவங்களோடு சேர்ந்து. அடுத்தபடியாக நான் பாடின பாட்டு ஒரு கன்னட பாட்டு, அது சுசீலம்மாவோடு சேர்ந்து தான். நான் முதல் முதலாக தமிழில் பாடின பாட்டு இயற்கையெனும் இளையகன்னி, அதுவும் சுசீலம்மாவோடு தான். இன்றைய தினம் இத்தனை பேர் பெரியவங்க நடுப்பில் எங்கள் குடும்பத்தில் எங்கள் பெரியப்பா, அண்ணா, தாத்தா இப்படிப்பட்டவங்க எல்லாம் சேர்ந்து, அக்கா, இவங்க நடுப்பில் ஒரு சின்ன பையனுக்கு எனக்கு இந்த பாராட்டு பண்ணுறது வந்து, இது இன்னும் பத்திரமா இருறா, இன்னும் கொஞ்சம் ஜாகிரதையாக இரு, நல்லா பாடு அப்படின்னு ஆசீர்வாதம் கொடுக்கறதாக நான் நினைக்கின்றேன். இது எந்த விதத்திலையுமே இந்த அவார்டுக்கு நான் அர்ஹன் இல்லை. அம்மா கொடுத்த காசோலை எங்கள் அப்பா பேரில் ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குது, எஸ்பிஎஸ் ஃபவுண்டேஷன்னு. அதில் டெபாசிட் பண்ணி அது மூலமாக நான் நிறைய பசங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்காக நான் உபயோகிக்கிறேன், உங்கள் முன்னால் உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் முதல் முதல்ல அவங்களோடு சேர்ந்து பாடினது அவங்க ஆசீர்வாதம் எனக்கு இன்னும் வேணும், இன்னும் இன்னும் நிறைய வேணும். எங் எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் குடும்பஸ்தருக்கு எல்லாருக்குமே. அதனால் எங்கள் குடும்பஸ்தர்னா என்னோடு இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, நீங்கள்லாம் கூட இத்தனை வருஷமாக என்னை கேட்டு வாழ்த்தி இன்னும் அந்த அன்பை என் மேலே காட்டிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு நான் ரொம்ப ருணகிரஸ்தன், ரொம்ப கடன் பட்டிருக்கேன். இன்னொரு ஜென்மம் இருந்தால் திரும்ப பா பாடகனாகவே பிறந்து உங்கள் எல்லாருக்கும் அந்த நன்றி கடனை தீர்த்துக்கிறேன்.